சிவகுருவுக்கும் ஆரியாம்பிகைக்கும் திருமணம் நடந்து பல ஆண்டுகளுக்கு பிறகும் பிள்ளை பாக்கியம் இல்லை. ஆண்டவனை பிரார்த்திக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய விருக்ஷாலீஸ்வரர் திருக்கோவிலில் போய் இருந்து பஜனம் என்று சொல்லக்கூடிய உபவாசம் இருக்கிறார்கள். கோயில்லையே தங்குறது. உபவாசம்னா சாப்பிடாம மட்டும் இருக்கிறது இல்லை. இந்த பஜனம் என்பதற்கான அர்த்தம் திருக்கோவில்ல போய் இருந்து அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலை, அது அருவியா இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், அல்லது சமுத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய க்ஷேத்திரமாக இருக்கலாம். எந்த இடத்தில் அந்த திருக்கோவில் அமைந்திருக்கிறதோ அது பக்கத்துல ஒரு நீர்நிலை இருக்கும். இப்ப நம்ம ஊர்கள்ல பல மருத்துவர்கள் சொல்றாங்க தெரியுமா, பல ஆண்டுகள் குழந்தை இல்லாத தம்பதிகளை நீங்க போய் ராமேஸ்வரத்துல தங்கி 7 நாள் இருந்து கடல்ல குளிச்சு அதுக்கு ஹோமம் செஞ்சு பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு வாங்க, பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை செஞ்சு பிள்ளை பாக்கியம் பெற்றவர்களும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு விதம். ஆன்மீக தலத்திலே போய் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து இருக்கிற பொழுது காமத்தை தாண்டிய புரிதல் அவர்களுக்குள்ளே வருகிறது. புரிதல் வந்துவிட்டால் இல்லறத்திலே வேண்டிய செல்வங்கள் வந்துவிட போகிறது. ஒன்று. ரெண்டாவது, அறிவியல் மருத்துவத்துறையின்படி அந்த கடல் தண்ணீரோ அல்லது அருவி தண்ணீரோ எதுவாக இருந்தாலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தாது மணல்கள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, இப்ப நிறைய அந்த மினரல் சாண்டு, அது பெரிய வேல்யூவான விஷயம் இன்னைக்கு வெளிநாட்டுல. அது மாதிரி இயற்கையாகவே அமைந்திருக்கிற தேசம் நம்முடைய தேசம். அந்த மணலுக்கெல்லாம் ஏகப்பட்ட டிமாண்டு. அந்த தாது மணல்களுடைய அங்கே அவர்கள் நீராடி எழுந்த காரணத்தினால் இவர்கள் உடல்ல ஏதாவது குறைபாடு இருந்தால் அது தன்னை போலவே சரியாயிரும். நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா இதுக்கு போய் டெஸ்ட் பண்ண சொல்லல, ஒரு வித்தியாசத்துக்கு சொல்றேனே. நம்ம இங்கெல்லாம் இருக்கோம்ல, திடீர்னு ஒரு நேரம் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ஒகேனக்கலுக்கு போய் குளிச்சுட்டு வந்தா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. குத்தாலத்துக்கு போய் குளிச்சுட்டு வரும்போது உடம்புக்கு ஒரு பெரிய சக்தி பிறந்த மாதிரி இருக்குல்ல. சும்மா நேரம் செலவு பண்றதுக்கு பொழுதுபோக்கா போற இடத்துலயே நமக்கு அவ்வளவு ஒரு ஆற்றல் வருதுன்னா, ஆண்டவன் பெயராலே பிரார்த்தனை செய்து கொண்டு அவனுடைய அந்த கஷேத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய புனித நீரில் நீராடும் பொழுது எவ்வளவு விதமான பலன்கள் கிடைக்கும். அப்படி எந்த ஒரு திருக்கோவிலுடைய அந்த நீர்நிலைகளையும் நீராடி நாள்தோறும் வழிபட்டு குறைந்த அந்த நாட்கள்ல அங்கேயே தங்கி எழுந்து வருவதற்கு பெயர் பஜனம் அப்படின்னு பேர். சிவகுருவும் ஆரியாம்பிகையும் விருக்ஷாலீஸ்வரர் திருக்கோவிலிலே பஜனம் இருக்கிறார்கள். அங்கே தங்கி இருக்கிற போது கோவில்லையே தான், அந்த மடத்திலேயே தான், பக்கத்துல மண்டபம் இருக்கும் இல்லையா, அங்கேயே தான் தூங்குவாங்க. கணவனும் மனைவியும் உறங்கி கொண்டிருக்கிறார்கள். ராத்திரி நேரம் ரெண்டு பேருக்கும் சொப்பனம் வருது.
எழுந்து பார்க்கறாங்க டக்குன்னு. கணவன் மனைவியும் மனைவன் கணவன் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சுக்கிறாங்க. முகத்துல ரெண்டு பேர் முகத்திலையும் ஒரு மலர்ச்சி. இவ்வளவு நாளா நம்ம எதை எதிர்பார்த்து வந்தோமோ அதற்கான பதில் கிடைச்ச ஒரு நிறைவு ரெண்டு பேர் மனசுக்குள்ளையும். சிவகுரு மனைவியை பார்த்து கேட்கிறாரு, என்னம்மா உன் முகம் திடீர்னு அப்படியே மலர்ந்து இருக்கதும் தூக்கத்துல எழுந்து உக்காந்துருக்கியே அப்படின்னு. சுவாமி உங்க முகமும் அப்படித்தான் இருக்குன்னாங்க அவங்க. என்ன நடந்தது? ரெண்டு பேர் கனவுலையும் விருக்ஷாலீஸ்வரர் சிவபெருமான் வந்திருக்கிறார். வந்து அவர் கேட்டது, உங்களுக்கு பிள்ளை செல்வம் வேண்டித்தானே இங்கே வந்திருக்கிறீர்கள்? ஆமாம், பிள்ளை செல்வம் நான் அருள்கிறேன். ஆனால் இரண்டு விதமான நிபந்தனை. என்ன? கொஞ்சம் கூட ஞானமோ அறிவோ இல்லாமல் தாந்தோன்றித்தனமாக இருக்கக்கூடிய சில பல பிள்ளைகள் வேண்டுமா? 100 வயசு வரைக்கும் அவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைகளால ஒரு பயனும் கிடையாது. ஒரு 5-6 குழந்தைங்க உங்களுக்கு பிறப்பாங்க. ஒருத்தர் இல்லாட்டி இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லாட்டி இன்னொருத்தர்னு. அவங்க எல்லாருமே நல்ல தீர்காயுசோட இருப்பாங்க. ஆனா எந்த பயனும் கிடையாது அவங்களால. அப்படிப்பட்ட பிள்ளைகள் வேண்டுமா? அல்லது ஒரே ஒரு வித்து, ஒரு கன்று, ஒரு பிள்ளை, அவன் ஒற்றை பிள்ளையாக பிறந்தாலும் கூட உங்களுடைய பெயரை உலகத்திலே அவன் உத்தமமான நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவான், மிகப்பெரிய ஞானஸ்தனாக விளங்குவான், உலகத்திற்கே ஜகத்குருவாக அவன் பரிமளிப்பான். ஆனால் அந்த பிள்ளை அற்ப ஆயுசு தான் உயிரோடு இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற தீர்க்க ஆயுசு அந்த பிள்ளைக்கு கிடையாது. இளம் வயதிலேயே அவனுடைய ஆயுள் முடிந்துவிடும். எது வேண்டும் என்று கேட்கிறார்கள். கணவனும் மனைவியும் ஒத்த கருத்தாக ஊருக்குள்ளே நம்முடைய குலத்தை வாழ்விக்க, பெயரை உய்விக்க, நம்முடைய அந்த ஜன்மாவை ஈடேற்றம் செய்வதற்கு 10 பிள்ளைகள் பிறந்து ஒருவனும் உலகத்திற்கு பயன்படவில்லை என்றால் அப்படி பிள்ளைகளே தேவையில்லை. ஒற்றை பிள்ளை என்றாலும் கூட அது உலகத்தை காக்கும் பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று பெருமானை சரணடைகிறார்கள். விருக்ஷாலீஸ்வரருடைய அருளாலே அடுத்த சில மாதங்களுக்கு பிறகு ஆரியாம்பிகை கருவுறுகிறார். அவருடைய மணிவயிற்றிலே அற்புதமான மிக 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 அழகான ஒரு பிள்ளை பிறக்கின்றது. நந்தன ஆண்டு வைகாசி மாதம் சுக்லபக்ஷம் பஞ்சமி திதி. நேற்றுக்கு ராமானுஜரும் பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி. இதெல்லாம் எனக்கு படித்த பிறகுதான் ரெண்டும் ஒப்புமை தோணுது. ஆனால் ஆதிசங்கரர் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்றார். ராமானுஜர் வியாழக்கிழமை குருவாரம், இவர் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்றார். புனர்பூச நட்சத்திரத்திலே அற்புதமான ஒரு குழந்தையாக பிறக்கிறது இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு சங்கரன் என்று திருநாமம் வைக்கின்றார்கள். சங்கரன் சிவபெருமானுடைய அம்சம்தான் அவர். அப்படி அந்த பிள்ளை பிறந்து வந்து அதனுடைய நோக்கம், முதல்ல சொன்ன மாதிரி ஒரு நோக்கம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் நம்மில் பெரும்பாலும் இருக்கின்றோம் அம்மா.
கவியரசர் எழுதுவார் இல்லையா, முடிவும் தெரியாமல் அந்த வாழ்க்கையினுடைய இதுவும் தெரியாமல் அப்படியே மயங்குது அப்படின்னு எழுதுவார். தெளிவும் இல்லாமல் முடிவும் தெரியாமல் மயங்குது என்று எழுதுவார். பார்க்க தெரிந்தால் பார்வை இருக்கும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் கவலை காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம் எழுதிவிட்டு போயிட்டாரு. ஆனா எதையாவது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ரொம்ப கவலை வருது. இதை பார்த்து தொலையாம இருந்திருக்கலாமேன்னு நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிறோம். உண்டா? எவ்வளவு தெளிவுபடுத்தினாலும் நம்ம அதுக்குள்ளேயெல்லாம் குழம்பி எந்திரிச்சு வர்றோமா? நோக்கம் இல்லாத மனிதர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கிற பொழுது ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காகவே இந்த குழந்தை அவதரிக்கின்றது. அவர் அவதரித்த காலம், அந்த காலத்திலே 72 மதங்கள் இந்தியாவிலே இருந்தன. 1 2 இல்லை, 72 மதங்கள் இந்தியாவிலேயே உருவான மதங்களை நான் சொல்லுகின்றேன். இங்கேயே சிறு சிறு குழுக்களாக நிறைய பேர் பிரிந்து கிடந்தார்கள். பக்தி என்றால் என்ன, இறைவன் என்றால் என்ன, வழிபாடு என்றால் என்ன, ஆச்சாரம் என்றால் என்ன, எப்படி உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வது, இது போன்ற எந்த விதமான சிந்தனையும் விழிப்புணர்வும் இல்லாத நிறைய மக்கள் மூட நம்பிக்கைகளுக்குள்ளே திளைத்து கொண்டிருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். இன்னைக்கு மாதிரி சும்மா ஒரு பூஜையை பண்ணிடுவோம், கோயிலை கட்டிடுவோம்னு இன்னைக்கே அது கஷ்டமா தான் இருக்கு நமக்கு. அந்த மாதிரி எல்லாம் அவ்வளவு சுலபமாக முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த குழந்தை பிறக்கிறது. ஆதிசங்கரருடைய காலத்தை, அந்த வாழ்க்கையை நாம 4 விதமாக பிரிக்கலாம். 4, 8, 16, 32. மனசுல வச்சுக்கோங்க. 4, 8, 16, 32. அவருடைய மொத்த ஆயுள் காலம் 32மா. என்னம்மா புள்ள பிறந்த உடனே சொல்லிட்டீங்களே அப்படின்னா இருக்கு சொல்லிட்டேன். ராமானுஜாச்சாரியார் 120 வருஷம், ஆதிசங்கரர் வெறும் 32 வருஷம். குழந்தை சங்கரன் பிறக்கின்றான். அப்படியே ஞான ஸ்வரூபி, அப்படியே பார்த்தா ஆசையா இருக்கும், அப்படியே லட்டு மாதிரி குழந்தை. அப்பா பண்ற பூஜையெல்லாம் தினம் பாக்குது குழந்தை. அதிகாலை எழுந்து அம்மா பண்ற அனுஷ்டானங்களை எல்லாம் பாக்குறா. அப்பா சுவாமிக்கு பண்ற பூஜையெல்லாம் கவனமா பக்கத்துல உட்காந்து பார்க்கும். அதனாலதான் நம்ம வீடுகள்ல சொல்லுவாங்க, பிள்ளைகளை வளர்க்கறதுன்னா அதுக்கு ஏதோ கைத்தை கட்டி ட்ரைனிங் கொடுக்கறது இல்லை. நம்ம கரெக்டா வேலையை செஞ்சா அது தன்னை போல வளரும். நம்ம காலையில எந்திரிச்ச உடனே கிருஷ்ணா ராமான்னு சொன்னா அதுவும் கிருஷ்ணா ராமான்னு சொல்ல போகுது. நம்ம எந்திருக்கிற போதே வாசல்ல வர்ற ஆளை பேசாத பேச்ச பேசணும்னா பிள்ளையும் அதை தான் பேசும்.
சரிதானுங்களே? நம்ம எழுந்து காலையில திருப்பாவையும் திருவம்பாவையும் படிச்சா அதுவும் பாட புத்தகத்தையும் திருப்பாவையும் படிக்கும். நம்ம காலையிலேயே டிவியில WWF போட்டுட்டு நின்றுட்டு இருந்தா அந்த பிள்ளையும் அதே மாதிரி தான் வளரப்போகுது. பிள்ளை வளர்க்கறதுன்னா இப்ப பேரண்டல் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கோர்ஸ் எல்லாம் வேற பண்றாங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம மூதாதையர்கள்லாம் 10, 15, 20ன்னு வீடுகளில் குழந்தைங்களை வளர்த்த, அப்படி போற போக்குல வளர்த்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க இங்க. அப்படி சிவகுரு சிவபூஜை செய்கிறார். அதை இந்த குழந்தை சங்கரன் உட்கார்ந்து பார்க்கறான். ஒரு நாளைக்கு காலையில அதிகாலையிலேயே புறப்பட்டு அப்பா வெளியூர் போயிட்டார். ரொம்ப அதிகாலையிலேயே. அப்பா ஊர்ல இல்ல, பூஜை பண்ணணும். குழந்தை சங்கரனுக்கு சாமி அறையில போய் பார்த்தா சுவாமியினுடைய விக்கிரகத்தை பார்க்கிற போது பூஜை பண்ணணும்னு ஆசை வந்துச்சு. அப்பா பண்ற மாதிரியே எல்லா பொருளையும் கொண்டு போய் வச்சு அதே மாதிரியே பண்றான் பூஜை. அப்படியே மாறாம. அம்மாவுக்கு அவ்வளோ ஆசை, பூஜை பண்ற குழந்தைக்கு பாலும் பழமும் கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு வைக்கிறாங்க அம்மா ஆரியாம்பிகை. அம்மா வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க உள்ள போயாச்சு. மழலை மாறாத குரல்ல இந்த சங்கரன் சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி பூஜையை நியமத்தோடு செய்கின்றான். எப்பவும் அப்பா ஒரு வழக்கம் பண்ணுவார். அந்த அவருடைய அப்பா என்னன்னா, பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிரசாத பாலை எடுத்து சங்கரனுக்கு கொடுப்பார். பழத்தையும் பாலையும், அல்லது அன்னைக்கு என்ன பிரசாதம் பண்ணியிருக்காங்களோ அதை எடுத்து அப்பா அம்மா பிள்ளை 3 பேரும் சாப்பிட்றது வழக்கம். இங்க ஆதிசங்கரரே வந்து பூஜை பண்ணோன்ன சந்நிதியில இருந்த அம்பிகை என்ன பண்ணிட்டா, இவன் பூஜையை முடிச்சுட்டு கண்ணை மூடி தியானத்துல உக்காந்துருக்கிறான் குழந்தை சங்கரன். அவன் கண்ணை மூடி தியானத்துல உக்காந்துருந்த நேரத்துல அம்பிகை தானா இறங்கி வந்து கிண்ணத்துல இருந்த பாலை பூரா எடுத்து குடிச்சிட்டான். சங்கரன் கண்ணை திறந்து பாக்குறான், பாலை காணும் கிண்ணத்துல. இவனுக்கு வந்து ஆண்டவன் பூஜை பண்ணியாச்சுன்னா வந்து சாப்பிடுவாரா சாப்பிட மாட்டா அதெல்லாம் தெரியவே தெரியாத அந்த பால்ய பருவம். இவனுக்கு என்னன்னா, அம்பிகை பாலை குடிச்சதுல பிரச்சனை இல்ல, நமக்கு மிச்சம் வைக்காம குடிச்சுட்டாலே வெறும் கிண்ணமா இருக்கேன்னுட்டு அழ ஆரம்பிச்சுட்டான் சங்கரன். குழந்தை அழுதா அம்மாவுக்கு மனசு தாங்குமா? குழந்தை அம்மா அழுதா தாங்குமா?
எப்படி ஒரு ஞான சம்பந்த பெருமானுக்கு குரல் கொடுத்த உடனே சீர்காழி குளக்கரையிலே வந்து அம்பிகை அமுதப்பாலை கொடுத்தாலோ, அதெல்லாம் பின்னாடி நடந்தது. ஆதிசங்கரர் அந்த காலத்துக்கெல்லாம் முற்பட்டவர், அதுக்கும் முற்பட்ட காலம். ஆதிசங்கரர் அழுத உடனே அங்கே அப்படியே கண்ணை கசக்கி கசக்கி குழந்தை அழுகுது. அப்படியே பாலு எனக்கு இல்லை அப்படின்னு அழுகுது குழந்தை. அவன் கண்ணை மூடி கண்ணை திறக்கிற நேரத்துல வச்ச அந்த கிண்ணத்துல மீண்டும் பால் நிறைந்திருக்கிறது. அன்னை தன்னுடைய அன்பினால் சுரந்த ஞானப்பாலை கொண்டு வந்து கிண்ணத்திலே குழந்தைக்காக நிரப்பிவிட்டாள். பாலை பார்த்த உடனே சந்தோஷம், ஹை பால் வந்துருச்சு, மறுபடியும் எடுத்து குழந்தை குடிச்சிட்டான். பெருமக்களே,